வருவதானே அந்த சொல்.
இல்ல அப்படின்னு நம்ம இப்ப எடுத்துக்கிறோம்.
ஆஹ் உரையாசிரியர்
களவொழுக்கத்திலையும் மணம் அப்படின்னு சொல்றது வந்து இப்போ நான் மறுபடியும் டிஇடிஆர் கிட்ட தான் போறேன். நான் எட்டிமலாஜிக்கல் டிக்ஷனரியில வெட்லாக்குன்னு தான் வருது.
ஆஹ்
என்னுடைய பேப்பர்ல அது எந்தெந்த இடத்துல யார் யார் பொருள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்கேன் நான். அதுல மணத்தல் அப்படிங்கிறது திருமணத்திற்கு அப்புறம் நடக்கக்கூடியது, அதை மட்டும்தான் மணம்னு சொல்லுவோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் வரல சார்.
இல்ல, மணந்த ஞான்றேங்கிற சொல்லாக்கம் வந்து கற்பியல்
மணந்த அன்று அப்படிங்கிறது நாம எல்லாரும் அறிய மணத்தல் அப்படின்னு எங்கேயும் கொடுக்கல,
கொடுக்கணும்.
மணத்தல் என்பது கலத்தல் என்ற பொருள் உண்டு.
கலத்தல் மட்டும்தான்.
காற்றில் நறுமணம் கலப்பதனால்தான் அந்த மணம் என்ற சொல் அங்கு வருகிறது.
ஆமா,
மணத்தல் என்றால் கூடுதல், இணைதல், கலத்தல், இந்த பொருள் தான்.
இரண்டரை இல்லை. இதே இதே மாதிரி நான் இங்க எடுத்துக்கொண்ட இந்த பாடல் மாதிரியே லண்டனுடைய டியூப் ட்ரெயின்ல டிஸ்பிளே பண்ணியிருந்ததாக சொல்லப்படக்கூடிய செம்புல பேல் நேரார் கூட ஒரு சிதைவுகளுக்கெல்லாம் ஆளாகி இருக்கார்.
திருக்குறள்ல வந்து மணந்த நாள் வீங்கிய தோள் அப்படின்னு சொல்லும்போது கற்பியல்ல தான் வருது அந்த அந்த சொல்லாக்கம் வந்து.
ஆனா இதுல பார்க்கும்பொழுது அகத்துல வரும்பொழுது it need not necessarily be the wedlock which we all take.
இந்த பாடல் இந்த பாடல் வந்து கள களவியலுக்குரிய பாடலா?
அதுல கூட களவியலுக்குரிய பாடல் சார். அதனால தான் அந்த நம்பரோட உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதோட கொடுத்துருக்கேன். அந்த செம்புல பேல் நீரார் வரும்பொழுது இதே பிரச்சனை தான் வருது. Red earth and rain water, அண்ட்ங்கிறது ஒரு கன்ஜங்ஷன். அப்படி வரும்போது செம்புல பெயல் நீர் அப்படிங்கிறது செம்புலம் தனியாகவும் பெயல் நீர் தனியாகவும் இருந்தா ஒண்ணும் இல்லை. அந்த பாடல் நீங்க பாருங்களேன், தமிழ்ல எத்தனை அழகான நீர்கள் உண்டு பாத்தீங்கன்னா. கடல் நீர் உண்டு, ஆற்று நீர் உண்டு, ஒழுகு நீர் உண்டு, முன்னீர் உண்டு, குண்டு நீர் உண்டு, பெயல் நீர் உண்டு. எல்லா நீர்களுக்கும் நிலத்தோடு தொடர்பு உண்டு. பெயல் நீருக்கு மட்டும்தான் நிலத்தோடு தொடர்பில்லை. அதனால் தான் யாயும் யாயும் யாராகியரோ. நம்ம அப்படிதான் பார்க்கணும். அது எந்தையும் நொந்தையும் எம்முறை கேளீர், நீயும் நானும் எவ்வழி அருதும். எது போல நிலமும் பெயல் நீரும் இதுவரை ஒருவர் ஒருவரை ஒருவர் அறியாதது இருந்தது போல. மற்றபடி ஆற்று நீர் நான் கரை தெரியும், கடல் நீர் நான் கரை தெரியும், குண்டு நீர் நான் கரை தெரியும். நிலத்துக்கும் நீருக்கும் எப்பொழுதுமே தொடர்புண்டு, பெயல் நீர் வரும்போது மட்டும். அப்படி வரும்பொழுது பெயல் நீர் போல செம்புலத்தின் கண் பெய்த நீரே தவிர செம்புலம் ஒரு பக்கமும் பெய்த நீர் ஒரு பக்கமும் இருந்தா பொருள் இல்லை. ஏ கே ராமானுஜனுடைய மொழிபெயர்ப்புல ரெட் எர்த் ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்கு அண்ட் ரெயின் வாட்டர்னு வந்திருக்கு. It is a conjunction. Rain water on red earth is correct one. Thank you.
மொழிபெயர்ப்பு என்பது படைப்பு இலக்கியத்தை விட எவ்வளவு சிரமமானது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த படைப்பிலக்கியம் என்கின்ற போது அந்த எழுத்தாளர் சுதந்திரமாக செயல்பட முடியும். ஆனால் மொழிபெயர்ப்பு என்று வருகின்ற போது அவருக்கு பல சிக்கல்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் எடுத்துரைக்க தொடர்ந்து பேராசிரியர் ஞானம் அவர்கள் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹிந்தி இந்த problems in the translation of Sangam literature into Hindi, அதனுடைய சிக்கல்கள் என்ன, அதை எப்படி தீர்வு செய்வது என்பதையும் இப்பொழுது வழங்க இருக்கின்றார். அவர் வருக என்று அழைக்கின்றார்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேப்பர் ஆங்கிலத்தில் இருக்கு. ஆங்கிலத்தில் இந்த புலமையினால் இல்லை, யூனிகோடில் தமிழை டைப் அடிக்கிறது மைசூரில் சிரமமாக இருந்த ஒரே காரணத்தினால, இந்த இயலாமையினால இதை நான் தமிழில் எழுதினேன், இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் எழுதினேன். ஆங்கிலம் எனக்கு புலமையோ அதில் ஒரு தேர்ச்சியோ அவ்வளோ கிடையாது. வேறு வழி இல்லாமல் நான் ஆங்கிலத்தில் எழுதினேன். நான் நேர கட்டுப்பாடை மனசில் வச்சுட்டு புறாம் படிக்க போகிறதில்ல, கொஞ்சம் சிறப்பாக படிக்கிறேன். அதன் பிறகு டிஸ்கஷன் கொஞ்சம் நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா, சங்க லிட்டரேச்சர் மொழிபெயர்க்கும்போது இரண்டு வகையாக பிரிச்சிருக்கேன். ஒன்று கல்ச்சர் ஓரியன்ட். இந்த கல்ச்சர் ஓரியன்ட்லேயே கொஞ்சம் லெக்சிக்கல் ஐட்டம்ஸ் இருக்குது, லிங்குஸ்ட்லேயும் லெக்சிக்கல் ரெண்டு ஓவர்லேப் ஆகுது. லெக்சிக்கல் ஐட்டம்ங்கிறது partially it is cultural, partially linguistic. So lexical item மட்டும் ரெண்டுலையும் பண்ணியிருக்கேன். மற்றபடி கல்ச்சரலில் தனியாகவும் லிங்குஸ்ட் தனியாகவும் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டில் நான் திங்க் பண்ணது cultural orient problems. Sangam literature is closely associated to the nature and the social phenomenon. Sangam literature describes many plants and animals of the land, and often they have some hidden meanings and indirect indications of the subject to be conveyed. The description of flora and fauna, இது நேத்தி அண்ணா அவங்க நேத்தி பேப்பர் படிச்சவங்க குறிச்சு நான் விவரமாக பேச முடியாமல் போயிட்டது நேரம் இல்லாதனால. ஒருவேளை நான் கொஞ்சம் சொல்லக்கூடும்னு நினைக்கிறேன். நேற்று யூகேல வந்த நேத்தி ஸ்காலர் நேத்தி பேசினாங்க இதை பற்றி. ஆனால் அவங்க கொஞ்சம் ஒமிட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க தலைவர். Um, often the animals and the plants and flo- uh, uh, flora and fauna have some indirect indications of the subject to be conveyed. The descriptions of flora and fauna of Sangam literature needs a lot of footnotes or a very long introductory note or glossary, as yesterday our president, our chairman pointed out. Very long introductory note or glossary when we translate it into Hindi or even in modern Tamil. Even modern Tamil கூட அந்த சொல்ல எல்லா வார்த்தையும் நமக்கு புரியும்னு சொல்ல முடியறதில்லை, அது சொல்ல விளக்க வேண்டியிருக்குது. Or even in modern Tamil. These footnotes or introductory note hinder easy reading or effective impact of translation. Translation. For example, குறுந்தொகையில் நூத்தி இருபத்தி நூத்தி இருபத்தி ஏழாவது பாட்டு, குறுகு குல கெண்டை அல்ல அயலது உருகெழு தாமரை வான்முகை வெறுவும் கழனி அம்படப்பை காஞ்சி ஊர. In fields of surrounded by kanji trees, Kendai fish escaped from a beak of a star, fears a bud of white lotus, thinking it a stark. O man belonging to a place of such fields. These are hidden meanings. உள்ளுக்குள்ள இருக்கிறது எல்லாமே சொல்லும் பொழுது ஹிடன் மீனிங் உள்ளது. So just we cannot ignore. இது கிட்டத்தட்ட எல்லா இலக்கியத்திலையுமே இருக்கு அப்படிங்கிறதால ஹிந்திலையும் இருக்கு அட்லீஸ்ட்.
பரிக்கர் அலங்காரம்னு சொல்லுவாங்க, பரிக்கர் அங்குர். ஸோ பரிக்கர் அலங்காரத்துக்குள்ள இதுவும் வரும். அது உள்ள இன்டெரக்ட் மீனிங் வச்சுன்னா சொல்லிடலாம். ஆனா என்ன பிரச்சனைனா இதெல்லாம் நாங்க சொல்றதே கஷ்டம் ஹிந்தியில. தமிழே சர்க்கார் பரவாயில்ல புரிய மாட்டேங்குது, ஹிந்தியில இன்னும் கஷ்டம். அதெல்லாம் இருக்குமாங்கிறது தெரியல. Here we have to translate Kurugu, Kendai, Tamarai, Kanji, Stark, Lotus are found in Hindi speaking area also. And so we have easy Hindi equivalents, Saras Pakshi or Kamal. கமலுக்கு அப்புறம் நிறைய வார்த்தைகள்லாம் இருக்கு, அதை யோசிச்சு நம்ம எழுதலாம். அம்புஜம், நீரஜம், பங்கஜம், நிறைய வார்த்தை இருக்குது. அதுல என்ன போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மீனிங் இன்னும் பண்ணி தான் நம்ம அதை பூரா புரிஞ்சுட்டு அப்புறம் தான் படிக்க முடியும், எழுத முடியும். வாயில வந்து வார்த்தை போட்டு சொன்னாக்கா அந்த இம்பாக்ட் கிடைக்காது. A good Hindi scholar can list a lot of synonyms for lotus and எது இதுக்கு பொருந்தி வரும் அப்படிங்கிறத பார்த்து போடணும். இவங்க வந்து ஒரு தாமரை வான்முகை வெறுவும் அப்படிங்கும்பொழுது ஒயிட் லோட்டஸ் ஒயிட் ஒயிட் லோட்டஸை மீன் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம புரிஞ்சிட்டு இருந்தாதான் அதை வந்து குறுகுன்னு சொல்லி பயப்படுறதுக்கு அது சௌகரியமா இருக்கும். ஸோ வெண் தாமரைக்கு என்ன சொல்றாங்களோ பார்த்து நம்ம போட வேண்டியிருக்கும். வெறுமை தாமரை மட்டும் எடுத்தாக்கா அந்த வெண் தாமரை சென்ஸ் வராது. அதை பார்த்தா அது வந்து கொக்குன்னு பயப்படுது. அந்த கொக்குக்கு எவ்வளவு, அந்த தாமரைக்கு எவ்வளவு வார்த்தை இருக்குங்கிறது ஒரு ஹிந்தி ஸ்காலருக்கு தெரியணும். Unless he cannot express this uh, nuance what is found in Tamil. For Kendai also we may have find an equivalent, but for Kanji tree we may not find an equivalent in Hindi. The Sangam literature contains number of names of flora and fauna which create problems in Hindi translation. Particularly names of plants, trees, creepers, flowers, fruits create more problems. The names of animals come next. நான் அனிமல்ஸ் கிட்டத்தட்ட ஓரளவு இங்கே இருக்கிறது அங்கேயும் இருக்குது. ஆனால் இந்த பிளான்ட்ஸ் ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் தமிழ் கூட புரிஞ்சது கஷ்டமா இருக்கு. அப்படிங்கும்போது ஹிந்தியில் பண்றது இன்னும் சிரமமா இருக்கு. The names of animals come next. நான் கொக்கு, தாமரை, மீன் எல்லாம் ஓரளவு அங்கேயும் இருக்குது. ஆனால் மீனில் உபபிரிவுலாம் போகும்போது கஷ்டமாயிடும். மீனுக்கு நிறைய பிரிவுலாம் இருக்கு. கெண்டை, அந்த மீன், வாழை, இப்படிலாம் நிறைய வரலாம் கையாளுறாங்க. இந்த மீனிங்கெல்லாம் அங்கே போய் கண்டுபிடிங்கிறது சாதாரண ஒரு ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர் கஷ்டமா இருக்கும். முன்னாடி என்ன மாதிரி ஒரு ஹிந்தி ஸ்காலர் கஷ்டமா இருக்கும். அங்கேயும் மீன்லாம் வெரைட்டி இருக்கு, அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். The names of animals come next in the creating problems. The names of objects and castes also make such problems. For example, how to translate madal, madal erudu. A horse-like doll made of palm trees, et cetera, et cetera. அது மாதிரி இருக்கு இல்லையா? அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, மடல் ஏறுறது தெரியும். அதை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ண முடியும்? மடல் ஏறுதல்ங்கிறத கான்செப்டே புதுசு. அந்த மாதிரி சொல்றதும் ரொம்ப சிரமம். அதை வந்து ஒரு விளக்கினா மட்டும் தான் சொல்ல முடியும். Or Ahavan Mahal, a gypsy girl who invokes folk deities. This can be very difficult. These are caste names. It comes very automatically in Sangam literature. It's very difficult to translate in unless there is a uh, translated note, glossary or